My dear beautiful peoples in the world, good morning. Okay, இந்த அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள அனைவரும் சரி, குழந்தை பார்த்துக்கிறீங்க. என்னமோ தெரியல, எனக்கு குழந்தைங்கன்னா என் பிள்ளை செத்து போயிட்டான். ஒரே ஒரு பிள்ளை தான் செத்து போயிட்டான். இருபத்தைந்து வயது செத்து போயிட்டான். இன்றைக்கி அவன் இருந்தால் அவனுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயது. சரி, அதை விட்டுரு. ஆனால் என் பிள்ளை செத்ததுக்கு மெயின் காரணம் குடி. இன்னொன்று வேலை கிடைக்கும். நிறையா ட்ரை பண்ணான், பாவம் எங்கெங்கேயோ போனான். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அங்கே எங்கெல்லாம் போனான், பதிவு பண்ணால் வேலை கிடைக்கல. காரணம் இந்த சமுதாயம் தான். இந்த சமுதாயம் இன்றைக்கும், ஆமாம் இன்றைக்கும் எப்போ அஞ்சரை ஆமாம் ஒரு அஞ்சரை லட்சம் வழக்குகளோ என்னமோ இன்னும் வந்து தீர்த்து முடிக்க முடியாமல் இருக்குதுப்பா. வக்கீல் பார்த்தா குறையான், ஜட்ஜி பார்த்தா குறையான், போலீஸ் பார்த்தா குறையான். ஆமாம், ஒன்றரை லட்சம் போலீஸ் தான் இருக்கிறாமா. ஏப்பா ஆறு கோடி பேருக்கு ஒன்றரை லட்சம் போலீஸ் எப்படிப்பா பார்த்தோம் கேட்குறேன். ஆறு கோடி மக்களுக்கா, எட்டு கோடி மக்களா தமிழ்நாட்டில்? ஆமாம், எட்டு கோடி பேர். எட்டு கோடி பேருக்கு ஆயிரத்தி சாரி பதினஞ்சு ஒன்றரை லட்சம் போலீஸார் எப்படிப்பா பார்த்தோம் சொல்லு? ஒரு அஞ்சாயிரமோ ஆறாயிரமோ தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான். எப்படி பார்த்தோம்? ஏப்பா எட்டு பேர் எட்டு பேர் திட்டு பயல, எட்டு கோடி பேர் திட்டு பயலாகிறான்பா. எட்டு பேர் பேர் முள்ள முடிச்ச முள்ள மாதிரி திட்டு பையன், ஐயோக்கியா ஏமாத்துறவன், ஃப்ராடு பண்ணுறவன், ஏழை மக்களை ஏறி மிதித்து அவங்களுக்கு அவங்க பணத்தில் வந்து ஆட்டையை போட்டு வாழக்கூடியவன். எட்டு கோடி பேருக்கு ஒன்றரை லட்சம் போலீஸ், ஒன்றரை லட்சம் போலீஸ் எப்படி பத்தும்? எவ்வளோ எவ்வளோ அதான் என்னவோ மு முந்நூற்றியா மூணாயிரமா மூணாயிரம் என்னமோ நீதிபதிகள் சீட்டு காலியாக கிடக்குதாமா. ஏன் நீதிபதிகளை வச்சா இவன் உள்ளே போகணும்? ஏன் கேமரா வச்சா நான் கெட்டு போயிடுவானா சொல்லு? வீட்டுக்கு வீடு கேமரா வச்சா நான் கெட்டு போயிடுவானா? ஃபாரின்லலாம் இல்லை, அமெரிக்காவில் நீ எங்கே போனாலும் வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம்பா. அவன் தடை செய்ய மாட்டான். இங்கே எடுத்து பார்த்து பார்க்கலாம். இங்கே ஒரு கோயிலாண்ட போய் நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா? ஒரு ரோட்டில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா? ஒரு கோர்ட்டுக்குள்ளார போய் நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா சொல்லு? எடுக்க விட்டுருவானே சொல்லு? ஏன்னா அவன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். சி, இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் யார் மாற்றுவான்? கிழ பையன் மாற்ற மாட்டான், சின்ன பையன் நீ தான் மாற்றணும். ஏன்னா இது உன் உலகம். This is your world man. ஆ இது ஆமாம், மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டுவார்கள். மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டுவார்கள். மாணவர்களுக்கு இன்றைக்கி என்ன நடக்கிறான்? கஞ்சா வைக்கிறான். ஆ ஸ்கூலில் போய் கஞ்சா வைக்கிறான். கத்தி எடுத்துன்னு பாருப்பா ஸ்கூலுக்கு. ஆ அந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் போய் ஒழிக்கிறான். நானே என் கண்ணால் பார்த்தேன். டீச்சரை போட்டு இழுக்கிறான், டீச்சரை காதல் பண்ணுறான், டீச்சர் இவனை காதல் பண்ணுறான். ஏன்னா கேவலமாக இதில். ஏ அமெரிக்காவுக்கெல்லாம் பாருப்பா, அங்கெல்லாம் வெளிநாட்டுலலாம் துணியே இல்லாமல் இருக்காங்கப்பா. பட் அவங்கக்கிட்ட வந்து கவர் அந்த என்னது அந்த கள்ளத்தனமான உறவு கிறவெல்லாம் கிடையாது. பிடிக்கலையா கெட் அவுட். பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அமெரிக்காலலாம் பிள்ளைங்களை வெளியே தொட்டி விட்ருவான். ஓடிப்போ, இனிமேல் நீ வாழே உன் குடும்பத்தை நீ பார்த்துக்க, இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். அமெரிக்காவில் பதினெட்டு வயசு ஆச்சுன்னா எந்த அப்பனும் அம்மாவும் சரி பிள்ளைங்கள பெற்ற பிள்ளைங்கள வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. அனுப்பிடுவாங்க, போ படிக்க வச்சாச்சு, இனிமேல் உன் வேலையை நீ பார்த்துக்கோ, நீ குழந்தை பேர் எல்லாம் ரோட்டில் போய் பிச்சை எடுத்து தொட்டி விட்ருவான். சி, தயவு செஞ்சு உன் பிள்ளைங்கள்லாம் பாவம் ரோட்டில் பிச்சை எடுக்குது, காப்பாற்று உன் பிள்ளைங்களை காப்பாற்றுடா. ஏய் சின்ன பசங்களா, உங்களை தான் கேட்குறேன்.